அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கேஎஸ்ஆரின் இன்றைய பதிவு ஸ்ரீ கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஏழு பகுதிகள் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய பகுதி எட்டாவது பகுதி. அதற்குரிய செயல் அஸ்தை வாய் வாய் தரும் அந்தமில்லா இன்பம் தரும் ஆள்போல் தழைத்திடுவன் அருகுபோல் வேரூன்றுவேன் வாழையடி வாழைபோல் வம்சத்தை பெற்றிடுவேன் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவேன் சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே. ஸ்ரீ கந்தகுரு கவசமிதை கருத்தில் இருத்தி ஏற்றுவீரேல் கர்வம் காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றிவிட்டும் முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும். ஆச்சாரம் சீலமுடன் ஆத நேம நிஷ்டையுடன் கள்ளமிலா உள்ளத்தோடு கந்தகுரு கவசந்தன்னை சிர சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீர். பாராயணம் மனப்பாடம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசமிதை மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகர்வீரேல் திருமுருகன் வேல்கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான். கந்தகுரு கவலை இல்லை நிச்சயம் ஞான ஸ்ரீ கந்தனின் திருவடியை நம்பியே கந்தகுரு கவசந்தனை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவியேல் உனக்கு பெரிதென இகபர சுகமுண்டு எந்நாளும் துன்பமில்லை. துன்பம் அகற்றிடும் தொந்தரவுகள் நீங்கிவிடும் இன்பம் பெருகிடும் இஷ்ட சித்தி கூடிடும் பிறவி பிணியகற்றி பரம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே. கவலையை விட்டு கந்தகுரு கவசமிதை இருந்தபடியிலிருந்து ஏற்றிடு ஏற்றிவிடு ஏற்றினில் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவலுமே புரிந்திடுவர். நிச்சயமாய் ஸ்ரீ கந்தகுரு கவசம் சம்சயம் பேயோட்டும் அஞ்ஞான முகமகற்றி அருளொளியும் காட்டும். ஞான ஸ்ரீ கந்தகுரு நானென்று முன் நிற்பன் உள்ளொளியாயிருந்து உன்னிலைய உன்னிலவனாகிடுவன். என்னில் உனைக்காட்டி உன்னில் தனைக்காட்டி எங்கும் தனைக்காட்டி எங்கும் உனை காட்டிடுவேன். ஸ்ரீ கந்த ஜோதியான கந்தன் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியுமே. கந்தன் புகழ்பாட கந்தகிரி வாருமினே ஸ்ரீ கந்தகிரி வந்து நிதம் கண்டு மின் ஐ தீரே. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமின். ஸ்ரீ கந்தகுரு கவச பலன் பற்று பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசமே நின் உள்ளுக்கு போகும். இருதரம் ஏத்துவீரேல் எண்ணியதெல்லாம் கிட்டும். மூன்று தரமோ நின் முன்னிற்பன் ஸ்கந்தகுரு நான்மறை யோதி தினம் நல்ல வரம் பெறுவீர். ஐந்து முறை தினம் ஓதி பஞ்சாசரம் பெற்று ஆறு முறை ஊதி ஆறுதலை பெற்றிடுவீர் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்களும் விளக்கங்களும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.